ஒரு சின்ன பிரேக் தான். நம்ம எல்லாம் இவ்வளோ நாள் அழகா யூடியூப்ல பார்த்து நல்லா ரசிச்சுட்டே இருந்தோம். கலைத்தாயின் கலைப்புதல்வன், கலைதேவியின் கலைப்புதல்வன் திரு விக்கி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உங்க இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ninety nine percent ninety nine percent உங்க ஃபேனு. அதனால நான் ஒரு விசிறி, அதுதான் இந்த விசிறி வாங்கி வந்தேன். இந்த பாருங்க, நான் உங்க நான் உங்க விசிறி. ஆஹ் இங்க உட்காந்துக்கிற எல்லாருலயும் நைன்டி நைன் பர்சன்ட் உங்க ஃபேனு. உங்க உங்க யூடியூப் வீடியோ எல்லாம் பார்த்து ரசிக்கிறோம் நல்லா. உங்க ஃபேன் இருந்தாங்க எல்லாரும் சார்பாகவும், உங்க ஃபேன் சார்பாக. மீசக்கார் மீசக்கார கூப்பிடுங்க. மீசக்காரு அவருக்கும் ஃபேன் ஃபால் இருக்கு. மீசக்கார கூப்பிடுங்க. நன்றி நன்றி. Break over.
நன்றி. அரிய வாய்ப்பு தந்த ஐயா அவர்களுக்கும் இந்த திம்மசமுத்திரம் கிராம பொதுமக்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர்கள், விழா குழுவினர்கள், நாட்டாண்மைதாரர்கள், எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை காண ரசிக்க வந்திருக்கும் உயிரிலும் மேலான ரசிகர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதோ நாடகம் துவக்கம். நன்றி, வணக்கம்.